GovPay ஸ்தல தண்டப்பணத்தை பெற்றுக்கொள்வதனூடாக பொதுமக்களுக்கு நட்புறவான போலீஸ் சேவையை கட்டியெழுப்ப முடியும் என குறித்த ஊடக சந்திப்பில் குறிப்பிடப்பட்டது. போக்குவரத்து கடமையில் ஈடுபடும் போலீஸ் அதிகாரிகளுக்கு இதற்காக கையடக்க தொலைபேசியை வழங்கும் நடவடிக்கையும் இங்கு இடம்பெற்றது.
අපි දීර්ඝ කාලයක් තිස්සේ මහජනයා දැනට තියෙන
தற்போதுள்ள முறையினால் பொதுமக்கள் இன்னல்களுக்கு உட்படுவதை அவதானித்தோம்.
පොලිස් දෙපාර්තමේන්තුව හැටියට 2011 ඉඳන් ක්‍රියාත්මක කරන්න ඕනේ කියලා තීන්දුව తీරන ගත්තත් ක්‍රියාත්මක කරන්න අවශ්‍ය වන්නේ වර්තමාන රජය අපි අද දිනේ සිට බස්නාහිර පළාත පුරාම දඩ අය කර ගැනීම
போலீஸ் திணைக்களம் 2011ஆம் ஆண்டு முதல் இந்த திட்டத்தை முன்னெடுக்க முடிவுகள் எடுக்கப்பட்ட போதும் அதனை நிறைவேற்ற முடியவில்லை. தற்போதைய அரசாங்கம் இந்த விடயத்தில் தலையிட்டது. இன்று முதல் மேல் மாகாணத்தில் இந்த திட்டத்தை நாம் ஆரம்பிக்கின்றோம். அதுக்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அத்துடன் அதிகாரிகளுக்கு பயிற்சியும் வழங்கப்பட்டுள்ளது.
ඒ සඳහා අවශ්‍ය
எதிர்காலத்தில் பயிற்சிகளை முடித்து மேல் மாகாணத்தில் இதனை இன்று முதல் நடைமுறைப்படுத்துவோம்.
කරලා තියෙනවා. ඒ වගේම නිලධාරීන් වෙනකොට යම් ප්‍රමාණයකට
வீதி விபத்துகள் கணிசமாக அதிகரித்துள்ளன. நேற்று வரை 1455 வீதி விபத்துகள் இடம்பெற்றுள்ளன.
බස්නාහිර පළාත පිළිබඳ ක්‍රියාත්මක විශාල වශයෙන් දෛනික අතිශයින්
1542 பேர் உயிரிழந்துள்ளனர். இவற்றுக்கும் பல காரணங்கள் உள்ளன. ஒழுக்கம் உள்ள சாரதிகள் உருவாக்கப்படல் வேண்டும். அவருக்கு எதிராக சட்டத்தை உரிய முறையில் நிறைவேற்ற வேண்டும். இதன் நோக்கம் அரசாங்கத்துக்கு வருமானத்தை எட்டுவது மட்டுமல்ல, வாகன விபத்துக்களை தவிர்ப்பது, தவறிழைப்பதை தடுப்பது ஆகியவையும் முக்கியமாகும்.
ඊයේ දිනේ වන විට මාර්ග අනතුරු 1755ක් සිද්ධ වෙලා තියෙනවා. මිය ගිය ගණන 1941ක්. මේ රටත් බලපාන වාසිය තියෙනවා. ඒ හේතුව
எதிர்காலத்தில் வாகன சாரதி அனுமதி அட்டையில் புள்ளியிடல் திட்டத்தை அமுல்படுத்தி அந்த சாரதி பிழை செய்யும் எண்ணிக்கையின் அடிப்படையில் அவருடைய வாகன அனுமதி பத்திரத்தை ரத்து செய்வது வரை இதனை முன்னெடுத்துச் செல்ல நாம் செயல்படுவோம்.
විනයගරුක රියදුරෙක් හදන්න අවශ්‍යයි. එහෙම හදනවා නම් අපිට ඔහුට එරෙහිව නීතිය ක්‍රියාත්මක කරන ආදායම ලබා ගැනීම පමණක් වාහන අනතුරු වළක්වා ගැනීම. ඔවුන්ගේ රියදුරු පත්‍රය නිෂේධනය වෙන තත්ත්වය දක්වා රැගෙන යාමටත් මීට සාපේක්ෂව අපි කටයුතු කරනවා.
අධිවේගී මාර්ග සහ බස්නාහිර පළාත තුළ කරන වරද වලට ඒ වෙලෙම දඩේ ගෙවලත් විශාල රියදුරු රථ මාර්ගයේ අපේ රටේ රියදුරු මහතුරුන්ට පුළුවන් තමන්ගේ දඩය ගෙවන්න.
அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் மேல் மாகாணத்துக்குள் இடம்பெறும் வீதி போக்குவரத்து தவறுகளுக்காக அந்த இடத்திலேயே தண்டப்பணத்தை செலுத்தும் நடைமுறையே இது.
ඉතාමත්ම ඉහළින් ස්තුතිවන්ත වෙනවා.
இந்தளவு குறுகிய காலத்தில் ஸ்தல தண்டப்பண முறையை முன்னெடுத்தமை குறித்து டிஜிட்டல் விவகார அமைச்சுக்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன்.
මෙතරම් කෙටි කාලෙකදී මේ ව්‍යාපෘතිය ස්පොට් ෆයින් සිස්ටම් එක අපේ පොලිසිය මහතුරු ලව්වා කරවන්න පුළුවන් කියලා මම මොනවාක්ම බලාපොරොත්තු වෙන නිසා ඇත්තටම මේකේ ගෞරවත්වය මහන්සිය ඩිජිටල් කටයුතු අමාත්‍යාංශයට හිමි වේ යුතුයි.
அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் மேல் மாகாணத்தில் வீதி போக்குவரத்து கடமையில் உள்ள போலீஸ் அதிகாரிகள் 1000 பேருக்கு கையடக்க தொலைபேசி வழங்குவோம்.
අපි අද දිනේදී පොලිස් නිලධාරි මහතුරු බස්නාහිර පළාත සහ එක්ස්ප්‍රස් වේස් වල කටයුතු කරන අපි පොලිස් ටෙලිෆෝන්ස් 1000ක් ලබා දෙනවා.
லங்கா பே நிறுவனமே 1000 கையடக்க தொலைபேசிகளை இலவசமாக எமக்கு வழங்குகிறது. மொபிட்டெல் இலவசமாக சிம் அட்டைகளை வழங்கியுள்ளது.
ලංකාපේ ආයතනයෙන් තමයි ඇත්තටම මේ දුරකථන 1000 නොමිලේ ලබා දීලා තිබෙන්නේ.
எதிர்வரும் சில மாதங்களில் ஏனைய சகல போலீஸ் பகுதிகளுக்கும், அதாவது வடக்கு கிழக்கு உள்ளிட்ட சகல பகுதிகளுக்கும் இந்த கையடக்க தொலைபேசிகளை வழங்க நடவடிக்கை எடுப்போம்.
මොබිටෙල් එකෙන් තමයි සිම් කාඩ්ස් 1000 ලබා දීලා තියෙන්නේ නොමිලේ. ඒ නිසා බලාපොරොත්තු වෙනවා ඉදිරි මාස කිහිපය ඇතුළතදී අනිකුත් සියලුම පොලිසි වලටත් උතුර නැගෙනහිර හැම පැත්තටම මේ දුරකථන ලබා දෙන්න ලබන වසරේදී වගේ දැන් මේ ලබා දෙන දුරකථන වලටත් වඩා මේ ස්මාර්ට් ෆෝන්ස් අපි පොලිසියට ලබා දෙනවා.
இப்போது வழங்கிய கையடக்க தொலைபேசிகளையும் விட ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசிகளை போக்குவரத்து போலீசாருக்கு வழங்குவோம். தண்டப்பணத்தை செலுத்த மக்கள் அலைந்து திரிய வேண்டியிருக்கும். அதேபோன்று போலீசாரும் இதற்கான புத்தகத்தை கையில் வைத்திருக்க வேண்டும்.
මොකෝ මේකෙන් පීඩාවන් දෙකක් තියෙනවා.
வாங்கிய லைசன்களை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும்.
එකක් තමයි මිනිස්සු රස්තියාදු වෙනවා. අපි හොඳටම දන්නවා දඩ කොලේ ගෙවන්න ඕනේ.
சில வேளை இது காணாமல் போகலாம். எனவே இப்போது ஸ்தலத்திலேயே தண்டப்பணம் செலுத்தினால் இது இருதரப்புக்கும் அது இலகுவானதாக அமையும்.
පස්සේ සෙනසුරාදා දවසේ හවස 5න් 6න් පස්සේ වුණොත් අපි යන්න ඕන පෝස්ට් ඔෆිස් වලට. මොකද ඒ වෙලෙම දඩේ ගෙවනවා නම් ආයි පොලිසිය මහත්තුරු ටෙම්පරරි කොළ දෙන්න මොනවත් ඕනේ නැහැ.
நாளை முதல் இதனை கட்டங்கட்டமாக முன்னெடுத்து 4ஆம் தேதி முதல் முழுமையாக அமல்படுத்துவோம்.
හෙට ඉඳලා මේක ටික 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 ක්‍රියාවට නගලා 4 වෙනිදාට අපි මේක ඔප්ටිමම් ලෙවල් එකට ගේනවා.
ඉතා හොඳ ගෙවීම් ක්‍රමවේදයක් හඳුන්වා දුන්නා.
இதனூடாக பொதுமக்களுக்கு நன்மை கிடைக்கும்.
මහජනතාවට පහසුකම උපරිම ලැබුණා.
போலீசாரின் வேலைப்பளுவும் குறைவடையும்.
ඒත් එක්කම පොලිසියේ කාර්යබහුලත්වය අඩු වෙලා තියෙනවා.
இந்த முறைமையை பின்பற்றுவதனால் இலங்கை போலீசாருக்கு பொதுமக்களின் நன்மதிப்பை பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும்.
අපි ඒක නියාමන උපදෙස් ව්‍යාපෘතියක් විදිහට අපි ඒක ක්‍රියාත්මක කරා. මේ නියාමන ව්‍යාපෘතිය පුළුල් කරලා තවත් දහසකට මේ ව්‍යාපෘතිය දිගුවක් විදිහට තමයි මේ අද ක්‍රියාත්මක කරන්න යන්නේ.
ஸ்தலத்திலேயே தண்டப்பணம் செலுத்தும் முறைமையின் ஊடாக சில பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டாலும் பணம் இருப்பவர் தொடர்ச்சியாக பிழைகளை செய்ய வாய்ப்புள்ளது.
ශ්‍රී ලංකා පොලිසියට ලැබිච්ච මහඟු අවස්ථාවක් මේ අකුසලතා ක්‍රමවේදය ඉක්මනින් මෙම ක්‍රමවේදයටම අනුගතව ක්‍රියාත්මක කරන ඉල්ලීම අපි කරනවා.
இது தொடர்பான விடயங்களையும் கவனத்தில் கொண்டு இந்த வேலைத்திட்டத்தை இன்னும் விஸ்தீரப்படுத்த எதிர்பார்க்கின்றோம்.